Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இஃப்தார் டைமில் வெளியெல்லாமே போய் வாங்கி சாப்பிடாம வீட்லேயே டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோஸை வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் வந்து வெங்காயம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால நான் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஒரு சைடு வந்து ஹீட் பண்ண வச்சுருக்கேன். அந்த சூடான ஆயிலில் நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் எடுத்து இந்த நம்ம மிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் போண்டா. இந்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நம்ம ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கையில் போட்டு உடனே பிசைஞ்சிடாதீங்க, ஹீட்டாக இருக்கும். லைட்டாக வந்து ஸ்பூன் இல்லைனா ஏதாவது கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே அங்கங்கே இருக்கும். ஸோ நல்லாவே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம போண்டா மாவுக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. முட்டைக்கோஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விடும். ஸோ பார்த்து அளவாக வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதம் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஆயிலுமே நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ போண்டாவோட ஷேப் வந்து யூஸ்வலாக இருக்க மாதிரி தான் நம்ம அப்படியே எடுத்து எடுத்து போட்டோம்னாவே அது வந்து அன்ஈவனாக இருந்தாலுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக நமக்கு கிடச்சிடும். ஸோ ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு போட்டோடனே போண்டா வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரும். ஃபஸ்ட்டு போடும்பொழுது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாவெல்லாமே நல்லாமே ஈவனாக நமக்கு வந்து பொரிஞ்சு வரும். ஸோ நல்லா சுட சுட போண்டாவோட டீயோட சர்வ் பண்ணாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த போண்டா பார்த்திங்கன்னா சாஸோட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது. ஸோ நோம்பு கஞ்சிக்கு ஏற்ற மாதிரி நல்லா அட்டகாசமான கோஸ் போண்டா நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. மீதமுள்ள மாவுலேயும் நம்ம போண்டா பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போடும்போதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் போட போட உங்களுக்கு வந்து அது பழகிடுச்சுன்னா ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ நோம்பு கஞ்சியோடு இந்த போண்டா வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது.
மிஸ்
பண்ணிடாமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.